ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன் நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் அவருக்கு இது விளங்காது விளங்கப்படுத்துங்கள் நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் பெற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் நிலத்தளவே ஆகுமாம் குணம் அது அவருக்கு விளங்காது ஏனென்றால் நாயை நடுக்கடியில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை தான் குடிக்கும் நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள் பிரச்சனைக்கு வருவோம் உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன் நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன் அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து பில்லியன் அதிலே உங்களுடைய வரவு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பில்லியன் ஆகவே உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தைந்து பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது அதுதான் இந்த வரவு செல்லத்தின் செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான காணிப்பு அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும் டோட்டல் ஃபினான்சிங் வந்து அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் அதிலே வெளிநாடுகளிலிருந்து கிராண்ட்ஸாக தருவது உங்களுக்கு உபயமாக தருவது ஆக தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிள்ளைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது அதுதான் உண்மை அது தவிர இன்னொருபடியதை சொல்கிறேன் ரோகிணி ரோகிணி விஜயவர்த்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார் அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் பிரதி சுகாதார அமைச்சர் எப்படி சொன்னார் அந்த அவர் சொன்னது பொய் என்று அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஒரு வைத்தியராக எனது எதிர்கட்சியுள்ளவருடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார் ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று அடுத்ததாக வருவோம் நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம் ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்குறேன் டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் நானூற்றி மில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் நானூற்றி ஐந்து மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது ரெண்டாயிரத்து இருபத்தி மூணில் முன்னூற்றி அறுபத்தொரு மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது ஆகவே பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாளை விட உங்களுடைய சில ட்ராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட நான் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார் அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்திருக்கிறோம் என்று மன்னித்து விடுகிறேன் அடுத்ததாக பார்ப்போம் சுவா நீங்கள் டிஃபென்ஸை விட அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்க சொல்லி ஏற்றுக்கொள்கிறேன் உங்களோட ரீகரன் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸில் வந்து முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் கேபிட்டல் அறுபது பில்லியன் மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை நானூற்றி முப்பது பில்லியன் ஆனால் நீங்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதே ரணில் வச்சிருக்கேன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகவே நீங்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆகிய உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் கேட்டவிடக்கூட என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன் அது எப்படி இருக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரித்தி நாற்பத்தி மூன்று மில்லியன் அவர் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஐந்து கூட்டி கொடுத்திருக்கிறார் ஆனால் இருபத்தி நாலு இருந்ததை விட நீங்கள் ஒன்பது நான் ஒன்றும் ரணில் இல்லை அவர் நெறி நான் சொல்லுகிறேன் ஆனால் அரசாங்கத்தை அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்று சொல்கிறேன் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒன்பது சுகாதார ஆரம்பிச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது அதுக்கிற பாப்போம் வடக்கு கிழக்கு ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறேன் தான் நான் வடக்கை சேர்ந்தவன் உங்களுடைய சுவாதார அமைச்சர் சொன்னார் உங்களுடைய விளையாட்டு கொண்டு வடக்கில் வச்சு கொள்ளண்டு உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்கு தந்திருக்கிறீர்கள் கேவலம் நான் அவருக்கு சொல்லுகிறேன் மேல்மன்றால் போய் சொல்லுங்கள் அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவு இல்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்று அஞ்சூற்றி எட்டு தசம் அஞ்சு பில்லியன் அதில் வடக்கு கிழக்கு இல்ல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது அறுநூத்தி பத்து மில்லியன் மட்டும் அதே மாதிரி கிழக்கு ஈஸ்டர்ன் பிரவின்ஸுக்கு எழுநூத்தி முப்பத்தி மில்லியன் தந்திருக்கிறீங்க ஈஸ்டர்ன் பிரவின்ஸ்ல ட்ரிங்கோமல்ல இடிவு கட்டுறதுக்கு இருநூறு மில்லியன் தந்திருக்கிறீர்கள் இதுல என்னண்டா ஜாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்க எங்களுடைய ஜாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது சைவர் தசம் ஒன்று ஒன்று ஒன்பது வீதம் பிச்சை நான் அதை பத்தி மேல கதைக்க விடுமே இல்லை அதே மாதிரி ஆகலும் கவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்க போட்டுக்கிற பிச்சை சைவர் தசம் ஒன்று ஒன்று மீதம் கணக்கு வேணுமென்னா நீங்க யார் வரலாம் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற நீங்க தந்திருக்க சைபர் தாசம் ஒன்று விதமான தான் வடக்கு மாண சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க சரி அதை விடுவோம் உங்களுக்கு தெரியுமே உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது அட்கோஹோல் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது ஆனால் நீங்கள் டொபாக்கா டொபாக்கோக்கு விதி விரித்திருக்கிற வரி ஆக ரெண்டே ரெண்டு பில்லியன் அதே நேரம் சிகரெட்டுக்கு நூற்றி முப்பது பில்லியன் ஆனால் அஞ்சூறு பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிக

என்னுடைய வைத்தியதை எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி அதில் நீங்கள் பத்து பில்லியன் வாகனம் இறக்குமதி சரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீங்க கணக்கோட சொல்கிறேன் அதில் நீங்கள் இந்த மூன்றாம் சமூக பில்லியனை கொடுங்க எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொரு பேருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய இங்குட நாட்டு கொண்டு வரக்கூடிய இறக்குமன்னு நான் சொல்கிறேன் ஆனால் கசினோக்கு நீங்கள் அடிச்சிருக்கீங்க லைச லைசென்ட்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன் ஏனென்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட படத்தோட விளையாடு அது இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பெற்றியில் கதை இருக்கிறது எடுத்து வச்சிருக்கிறேன் நேரமில்லை நேரம் இருந்தால் கதைக்கிறேன் அதே நேரம் திருப்பி பார்ப்போம் எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு தன்னுடைய ஏழு வருட படிப்பு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு அதை விட பிஜிக்கு ஆறு வருஷம் அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும் பிரீண்டான முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும் பதினைந்து வருடம் ஒரு வரை வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சர்டனாக வருகிறார் ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு பதினைந்து மில்லியன் நூற்றி ஐம்பது லட்சம் செலவழிக்கிறோம் போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் வெளியில் போயிருக்காங்க கன்சல்டன்களுடைய மதிப்பு வேறு எங்கேயோ அப்படி பார்த்தால் முப்பத்தாறு பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம் உங்களுடைய பிள்ளையான பொருளாதார பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது நான் ஆறு சொல்லவில்லை அதே நேரம் எழுபத்தைந்து பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் இந்த வருடத்திலே ஐயாயிரம் வைத்தியர்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படி அதை பார்த்தா மொத்தமாக எழுபத்தஞ்சு பில்லியன் இந்த நாட்டுக்கு உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால எழுபத்தஞ்சு பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம் அப்ப நீங்க லெக்சர்ஸை பற்றி ஜோதிச்சு பாருங்க ப்ரொஃபசர்ஸ் பற்றி ஜோதிச்சு பாருங்க மற்ற புத்திஜீவியலை பற்றி ஜோதிச்சு பாருங்க ஜோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் சரி அதெல்லாம் விடுவோம் யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனை சொன்னா பவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான் அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கேன் வைத்தியர் பார்க்காதால பிளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம் ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்சி ஜெயிலில் அஞ்சு நாள் போட்டது இன்ற வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை அது மட்டும் இல்லை அதை விட என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம் இன்ற வரைக்கும் உடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி நான் கதைக்கவே இல்லை என்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்ளுங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் அதனுடைய பாபம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும் சரி அதை பாபம் எஜுகேஷனுக்கு வருவோம் சரி நீங்க சுகாதார

நீங்கள் உங்களுடைய உங்களுடைய மதம் சார்ந்த ஜூனியர்ஸ் கொடுத்துருக்கீங்க ஆனால் ஜாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக நூறு மில்லியன் அது எப்படி என்றா உங்களோட புத்த சாதனத்தில் கொடுக்குற மொத்த அமௌண்ட் உண்டு அஞ்சு தசம் அஞ்சு மில்லியனை சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்கிறார் தான் காசு கொடுத்துறேன் என்று கேட்குறவனுக்கு தமிழன் முட்டாளில்லை கணக்கோடு சொல்கிறேன் கணக்கு வேணுமென்ற ஆரன் வாங்க படிப்புகிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன்

எப்படி அவளை அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்கான இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கா கிழக்கு கொடுத்து நாலு தசமஞ்சு மில்லியன் நாலு தசமஞ்சு வீதம் மொத்தமாக ஜூனிவர்சிட்டிக்கு ஒதுக்குன்ற அவ்வளவு காசுல கிழக்கு படிப்புக்கு நீங்க கொடுத்தது நாலு தசம் வடக்குல படிப்பாளர் தான் நாங்கள் எப்போ வந்து உங்களை ஏழு மண்டால் ஏழு மண்டா கேட்கிற சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் சுகாதார அமைச்சராக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உவ்வளவு ப்ரொஜெக்ட்கள் நீங்க செய்யறீங்க ஒரு கேள்வி கேக்குறேன் ஏழு மண்ட அலுமினிய சொல்லுங்க நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் இருபத்தோரு டாக்டர்ஸ் இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையாண்டு நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்ல பண்டா பிரதேச பாத்திரம் இது பின்னுக்கு தடையை பார்த்து முதுவேலும் இருக்கட்டா ஒரு சுகாதார அமைச்சர் பிரேஸ் பாத்திரம் எழுமினி இல்லமோ நான் கதைக்கிறேன் இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை எனக்கு உங்களோட பர்சனலா ஆசையும் பாசமும் இருக்கும் மந்திரித்துமா அபுத்தமாக காலையை தாவி நாடி தேக்காய் நன்றி நன்றி சார் அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும் உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால் பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது ஆன்லைன் பில் ஆக்ட் கண்டெடுக்குது நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை நாங்கள் ஆறுதலாக இருப்போம் சரி ஜாழ்பாணத்தை எடுத்து பார்ப்போம் ஜாழ்பாணத்தில் இருக்க நர்சிங் ஸ்டாஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகே போய் அட்டன்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே பன்னெண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஒரு வருமானம் ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சரில் எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு அவர் மைக்கம் போடலாம் அவரால் சுகாதார அமைச்சர் கேட்டுக் கொண்டிருக்கிறார் எழும்ப மாட்டா எனக்கு நூறு தெரியும் நான் கேட்குற ஒரே ஒரு பதில் இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீங்க தான் ஒரு பெரிய புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபது மேஜர் ப்ரொஜெக்ட் இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டலில் േ ഇല്ല இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு சும்மா நான் முடியறதுக்கு சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு சரிதானே அப்கிரேடிங் ஹெல்த் ஃபெசிலிட்டி செலக்டட் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்கீங்க பதினஞ்சு பில்லியன் ஒன்றுமே ஜால் பண்ணது வடக்கு கிழக்கு இல்ல அதே மாதிரி கெல்சிசம் சிஸ்டம் ப்ராஜெக்ட் அடிஷனல் ஃபண்டிங் ஏடிபி முப்பத்தஞ்சு பில்லியன் வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்ல அதை விட ஹெல்த் மெடிக்கல் சர்வீசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட் லைக் ஆட் ப்ரொஜெக்ட் அதுல பதினாறு பில்லியன் ஒன்றுமே இல்ல உங்களுடைய பில்டிங் ப்ரொஜெக்ட் ஒன்ற கட்டுறதுக்காக பதினாறு பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு இது ஒன்றுக்குமே கிட்ட சுகாதார அமைச்சர பரிசு